Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். இது ஒரு தந்தையின் ஏக்கம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு ரொம்ப அழகான வீடு. இந்த வீட்டுக்குள்ள பல கனவுகள் பொதிஞ்சு கிடக்கு. ஆனால் அதையும் தாண்டி சில சந்தோஷமான தருணங்களும் இந்த வீட்டில் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் கடந்து இங்கே ஒரு ஆளுமை உருவாயிருக்கு. குருசாமி இந்த கதையின் நாயகன். என்னதான் வாழ்க்கையில் அவர் எல்லாத்தையும் பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு எல்லாமே அடைஞ்சாலும் அவர் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்துதான் இருக்கு. இது குருசாமிக்கு மட்டும் ஒரு ஏக்கம் இல்லை, குருசாமி மாதிரி பலருக்கும் இதே ஒரு ஏக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கள எங்கேயோ கொண்டு போய் கோபுரத்தில் நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் இன்னும் இந்த மாதிரி குருசாமிக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. வாங்க, அந்த குருசாமிக்கு அப்படி என்னதான் ஏக்கம்னு பார்க்கலாம்.
ஹலோ ஹலோ, என்ன ஃபோனே எடுக்க மாட்டேங்குது? ஃபோனில் எதுவும் ரிப்பேராக இருக்குமோ? ஒரு வாரமாக ஃபோன் எடுக்கலையே. நான் பிள்ளைங்கக்கிட்ட பேசணும்னா பேச முடியலையே. ஃபோனில் எதுவும் ப்ராப்ளம் இருக்குமோ என்னன்னு பார்க்க சொல்லலாமே. ஃபோனில் பிரச்சனை இருந்தால் தான் இது மாதிரி இருக்கும். பார்ப்போம். யார்.
சின்ன பிள்ளைகள என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் எல்லா இடங்களையும் சுற்றி காமிச்சு கூட்டிகிட்டு வந்த ஞாபகம் இப்போ திரும்ப வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லா பிள்ளைங்கள்லாம் நல்ல பெரிய இடத்துல வேலை செய்கிறாங்க. ஆனால் தூரம் தொலைவில் இருக்கிறதுனால என்னால் சந்திக்க முடியாத வாய்ப்பை போ வாய்ப்பாக போச்சு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் ஃபோனில் தான் பேச வேண்டியதாக இருக்குது. ஃபோனும் எடுக்க மாட்டேங்குது. இப்போ என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. பிள்ளைங்கக்கிட்ட பேசி ஒரு வாரம் ஆச்சு. பிள்ளைங்க என்ன செய்கிறாங்களோ ஏது செய்கிறாங்களோ ஒன்றும் புரியலை. என்ன செய்கிறதுன்னு தெரியலையே. யார்கிட்டையாவது கேட்டால் தான் ஃபோனுடைய நிலவரம் என்னன்றது தெரியும். தம்பி தம்பி ஒரு நிமிஷம் இங்கே வாயா.
அப்பா எப்படி பாருங்க?
நீ கணேஷ் கூட படித்தவன் தானே?
ஆமாப்பா.
ஆ, கணேஷ் உனக்கு எதுவும் ஃபோன் பண்ணானாயா?
இல்லையேப்பா. ஏன்பா?
ஒரு வாரமாச்சியா ஃபோன் பண்ணவே இல்லை. நானும் அடிக்கிறேன், எடுக்கவே இல்லை.
அப்படியாப்பா?
என்னன்னு தெரியல. என் ஃபோன் வேறு ரிப்பேராக இருக்குது.
ரிப்பேர் ஆயிடுச்சாப்பா?
ஆமாம், என்னன்னு தெரியல.
என்னன்னு நான் பார்க்கலாமா?
கொஞ்சம் பார்த்து சொல்லியா என்னன்னு.
உள்ளே போகலாமாப்பா? உள்ளே போய் சரிங்கப்பா,
உள்ள வாங்க, உன் வீட்டுக்கு வாயா. ஐயா உள்ளே வாங்க.
சரிங்கப்பா, சரி வரேன்ப்பா. ரொம்ப நாள் ஆச்சுப்பா வீட்டுக்கு வந்து.
ஆமாய்யா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
எப்போப்பா லீவுக்கு எப்போ வந்தாங்க?
லீவுக்கு வந்து ஆறு மாதம் ஆச்சுயா.
ஆறு மாதம் ஆச்சா?
ஆமாய்யா, வந்துட்டு போனாங்க.
ஆஹா.
ஃபோனில் தான் கான்டாக்ட் பண்ண உட்காரியா.
சரி, என்ன போனுப்பா அது? நல்ல போனா இருக்கு.
அப்போ தான் எல்லாம் பையன் வாங்கி கொடுத்த ஃபோன் தான்.
அப்படியா? பையன் எங்கப்பா இருக்கா?
பையன் கத்தாரில் இருக்கார்.
அப்படியா? ரெண்டு பேரும் அங்கதான் இருக்காங்க.
ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்காங்க.
சரிங்கப்பா, சரிங்கப்பா. என்னப்பா ப்ராப்ளம்?
என்னன்னே தெரியலையா. ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறேன், ஃபோன் ரிங் போகுது, ஆனால் ரிப்ளை வர மாட்டேங்குது சரியா.
சரி.
என்னன்னு தெரியலை.
அப்படியா? அதாவது நீங்க போ கால் போகுது ஆனால் வர மாட்டேங்குதுங்களா?
ஃபோனில் மிஸ்டேக். ஆமாம், திரும்ப வர மாட்டேங்குது. ஃபோனில் எதுவும் மிஸ்டேக்கா இல்லை என்னன்னு தெரியல.
சரிங்கப்பா,
ஒரு வாரம் ஆச்சு பேசி.
சரிங்கப்பா. தண்ணி கிடைக்குமாப்பா கொஞ்சம்?
தண்ணி தரலையா?
ஃபோனில் எல்லா காலும் வந்திருக்கு, ஆனால் அவங்க கால் மட்டும்தான் வரல. காலெல்லாம் அவுட் கோயிங்கும் போயிடுது. ஒருவேளை அவங்க பேசல போல இருக்கு, அதான் அப்பா ஏங்கிட்டார் போல இருக்கு.
தண்ணி குடியா?
ஆ சரிங்கப்பா.
ம். என்னய்யா பிரச்சனை ஃபோனில்?
அப்பா அப்பா நான் ப்ராப்ளம் சரி பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
ஓகே,
உங்களுக்கு இனிமே உங்களுக்கு கால் வரும்ப்பா.
சரிங்க ஐயா.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக ஒரு செட்டிங் மட்டும் ப்ராப்ளமாக இருந்துச்சு, நான் சரி பண்ணிட்டேன்.
சரி,
இனிமே உங்களுக்கு கால் வரும்ப்பா. ஆ எதுவும் ஃபீல் பண்ணாதீங்கப்பா, கண்டிப்பாக பேசுவாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றிப்பா.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, ஓகேப்பா. அப்பா வீட்டிலேருந்து வெளில வந்தோன்னே எனக்கு மனசு சரியில்லைங்க. அவரோட ஏக்கம் என்னன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. என் பேர் முஸ்தபா, எங்கள் அப்பா பேர் அலிபாய். எங்கள் அப்பா இருக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா என் கூட பேசணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் வேலை நிமித்தமாக எங்கள் அப்பா கூட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. தினமும் பேசணும்னு நினச்சாலும் ஏதோ ஒரு குடும்ப சூழலில் எனக்கு அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நேரமே இல்லை. ஆனால் இப்போது நான் வந்து எங்கள் அப்பா கூட பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் இப்போ எங்கள் அப்பா என் கூட இல்லை. இதே மாதிரி பல பேர் பல ஏக்கங்களோட காத்து தான் இருக்காங்க. என்னதான் நீங்கள் யூகேல இருந்தாலும், யூஎஸ்ஏல இருந்தாலும், துபாயில் இருந்தாலும், கத்தாரில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் பெற்றவங்களுக்கு ஒரு முறையாவது கால் பண்ணுங்க. ஏன்னா நம்மளை வளர்த்த பெற்றவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியாட்டி நம்ம சம்பாரிச்சதுக்கும் நம்ம பார்க்குற வேலைக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. இந்த குருசாமி மாதிரி எத்தனையோ அப்பாக்கள் இன்னும் தன் குழந்தைங்களுக்காக எப்பதான் பேசுவாங்கன்னு ஏங்கிட்டு இருக்காங்க. இது குருசாமிக்கு மட்டும் ஒரு ஏக்கம் இல்லை, குருசாமி மாதிரி இருக்கிற பல குருசாமிகளோட அப்பாக்களுக்கும் இருக்கிற ஏக்கம்தான். இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி, நான் இந்த மனிதரை சந்திச்ச மாதிரி நீங்களும் உங்க அப்பாக்களை, நம்மளோட அப்பாக்களை இது மாதிரி தனியாக தவிக்க விட வேணாங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம அப்பா அம்மாங்களுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். வெளியே இருக்கோமா, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கால் பண்ணி பேசுவோம். ஏன்னா நம்மளை வளர்த்த தாய் தந்தைக்கு நம்ம திருப்பி கொடுக்குற ஒரே ஒரு கைமாறு நம்ம மனசால அவங்கள எந்த அளவுக்கு அன்பு காட்டுறோம் அப்படிங்கிறதுல மட்டும்தான். Spread love. இந்த குருசாமியோட கைபேசிக்கு இன்னும் அவங்க மகனோட அழைப்புக்கு காத்துட்டு தான் இருக்கு. அப்பாவின் கைபேசி. வணக்கம்.